உலக இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் தொடர்ந்து நாம் வாக்குத்தத்த வார்த்தைகளை கேட்போம். பாருங்கள், இந்த மாத வாக்குத்தத்த வசனம் ஏசாயாவின் தீர்க்க தரிசன புத்தகம் 60ஆம் அதிகாரம் 2வது வசனம். இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும், ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். பலவிதமான சூழ்நிலைகள், கஷ்டங்கள், நெருக்கங்கள், பாடுகள், உபத்திரவங்கள், அழுகைகள், தடுமாற்றங்கள், இப்படி பல சூழ்நிலைகள் வழியாக நாம் கடந்து போனாலும் இன்றைக்கு கர்த்தர் நமக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை சொல்லுகிறார். வாக்குத்தத்தத்தை நமக்கு கொடுத்து வாக்குத்தத்தத்தின் பிள்ளைகளாய் கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். வாக்குத்தத்தம் ஆபிரகாமுக்கு மாத்திரமல்ல, அவருடைய பிள்ளைகளாகிய ஒவ்வொருவருக்கும் உண்டு என்று சொல்லுகிறார். இன்றைக்கு வார்த்தை பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்ட இந்த வார்த்தை இயேசுவிலே 100% நிறைவேறினது. இருள் காரிருள் பூமியை மூடுகிறது. இன்றைக்கும் பலவிதமான பாவங்கள், பலவிதமான போராட்டங்கள். இந்த செய்தியை உண்மையாகவே உங்கள் நடுவில் பேசும் பொழுது, இருள் நிறைந்த இந்த உலகத்தில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவர் நமக்காக இந்த பூமியிலே உதித்து, நமக்காக இந்த பூமியிலே பிறந்து, குற்றமில்லாத அவருடைய இரத்தத்தை சிந்தி நம்மை மீட்டெடுத்திருக்கிறார். இந்த மாதம் கர்த்தர் ஒரு வாக்குத்தத்த வார்த்தையை சொல்ல விரும்புகிறார். உன்மேல் கர்த்தர் உதிப்பார், உனக்காக கர்த்தர் எழுந்தருளுவார். பாருங்க, 3 வார்த்தையை சொல்லி நான் ஜெபித்து இந்த வாக்குத்தத்த செய்தி நான் முடிக்க விரும்புகிறேன். ஒன்று, கர்த்தர் உதிப்பார். அப்படி சொன்னா அவர் நமக்காக இந்த பூமியிலே இறங்குவார். பாருங்க, எல்லாவற்றையும் விட்டு, பரலோக மேன்மையெல்லாம் விட்டு நமக்காக இறங்கி வந்தவர். இந்த காலை நேரத்தில் நீங்கள் விசுவாசிப்பீர்களே ஆனால் உங்களுக்காக, பாருங்க, அந்த வசனம் தெளிவாய் சொல்லுகிறது, உன்மேல், ஸ்பெசிபிக்கா, பர்சனலா ஆண்டவர் சொல்லுகிறதை பார்க்க முடிகிறது. அவர் நம்மேல் கடாட்சம் அருளுகிற தேவன், அவர் நமக்காக இரக்கம் செய்கிற தேவன். ஆனாலும் உன்மேல் என்று சொல்லுகிறார். யார் மேல் கர்த்தர் உதிப்பார்? யாருக்காக கர்த்தர் இந்த பூமியிலே வந்தார்? முழு ஜனங்களுக்காக, முழு உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்ப்பதற்காக இயேசு ஆண்டவர் உலகத்திற்கு வந்தார். எனவே உதிப்பார், கர்த்தருடைய கரம் நமக்கு நன்மையை செய்யும். இன்றைக்கு செய்தியின் தலைப்பு, உன்மேல் கர்த்தர் உதிப்பார், உனக்காக கர்த்தர் எழுந்தருளுவார். 3 காரியத்தை சொல்லி நான் ஜெபித்து முடிக்க விரும்புகிறேன். ஒன்று, சங்கீதம் 112ஆம் சங்கீதம் 4ஆம் வசனம் சொல்லுகிறது, செம்மையானவர்களுக்கு இருளிலே வெளிச்சம் உதிக்கும், அவன் இரக்கமும் மன உருக்கமும் நீதியும் உள்ளவன் என்று சொல்லுகிறார்.
ஆண்டவர் முதல் வாக்குத்தத்தமாய் சொல்கிறார், வெளிச்சம் உதிக்கும் என்று சொல்லுகிறார். வெளிச்சமாகின்றால் சத்திய ஆவியாகிய நம்முடைய தேவன் இயேசு கிறிஸ்துவே வார்த்தையாக இருக்கிறார். நானே வழியும் சத்தியமும் ஜீவனமாய் இருக்கிறேன் என்று சொன்ன தேவன், வார்த்தை தான் ஒளி, வார்த்தை தான் வெளிச்சம். இந்த மாதம் நீங்கள் தேவ சமூகத்துக்கு போகும்போதெல்லாம் அவர் வார்த்தை என்னும் மன்னாவை கொடுத்து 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 உங்களை நடத்துகிறதை நீங்கள் பார்ப்பீர்கள். உங்களை வார்த்தையினால் நிரப்புகிறதை, வெளிச்சம் உதிக்கும் ரேமா வார்த்தைகளை கர்த்தர் கொடுப்பார். வெளிப்பாட்டின் வார்த்தைகளை கர்த்தர் கொடுப்பார். நம்முடைய கண்களை திறக்கக்கூடிய ஆவிக்குரிய வார்த்தைகளை கர்த்தர் கொடுத்து அந்த சத்தியத்தின் வெளிச்சத்திலே, அந்த ஜீவனுள்ள வார்த்தையின் வெளிச்சத்திலே, அந்த உயிருள்ள வெளிச்சத்தின் வார்த்தையின் வழியிலே உங்களையும் என்னையும் கர்த்தர் நடக்க பண்ண வைப்பார். வசனம்தான் என்னை பரிசுத்தமாக்கும், வசனம்தான் என்னை செம்மையானவனாய் மாற்றும், வசனம்தான் எனக்கு மன உருக்கத்தையும் நீதியை கொடுக்கும். இந்த வசனமாகிய இயேசு கிறிஸ்து தான். இயேசுவே உலகத்தின் ஒளி என்று யோவானில் நாம் படிக்கிறது போல இயேசு ஒளியாய் இருக்கிறார். இருள் இந்த உலகத்திலே இருந்தாலும் வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நீங்களும் நானும் நடக்கும்படியாக கர்த்தர் வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் இருங்கள் என்று இந்த காலை நேரத்தில் பேசுகிறார். எனக்கு அன்பான தேவஜனமே, எனவே நீங்கள் வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் இருங்கள். முதலாவது வெளிச்சம் உதிக்கும். இரண்டாவது பாருங்கள், மல்கியா 4ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல, ஆனாலும் என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல், பாருங்க, ஆனாலும் என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும், நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல வளருவீர்கள். ரெண்டாவது கர்த்தர் சொல்றாரு, நீதியின் சூரியன் உதிக்கும். வெளிச்சம் என்றாலும் இயேசு கிறிஸ்து தான், நீதி என்றாலும் இயேசு கிறிஸ்து தான், கர்த்தர் என்றாலும் இயேசு கிறிஸ்து தான். அவர் பிதாவாக, குமாரனாக, கிறிஸ்துவ பரிசுத்த ஆவியாக, தேற்றரவாளனாக, பாருங்க, அவர் மூன்றில் ஒன்றாக ட்ரினிட்டி காடாய் இருக்கிறார். அப்ப நீதியின் சூரியன் உனக்காக உதிப்பார். நியாயாதிபதிகள் காலங்கள் இருந்தது, தீர்க்கதரிசிகளின் காலங்கள் வந்தது, ராஜாக்களின் காலங்கள் வந்தது, ஆசாரியர்களின் காலங்கள் வந்தது. எத்தனையோ பெரிய தீர்க்கதரிசிகள், சிறிய தீர்க்கதரிசிகள் காலமெல்லாம் கடந்து போனாலும் ரட்சிப்பு நிரந்தரமாயில்லை, மீட்பு நிரந்தரமாயில்லை, விடுதலை நிரந்தரமாயில்லை. எத்தனை ரத்தம் சிந்தியும், எத்தனை பலி கொடுத்தும், எத்தனை பரிகாரங்களை ஜனங்கள் தேடியும் அதற்கு பரிபூர்ண ஒரு விடுதலை இல்லை.
நமக்காக, உனக்காக, எனக்காக, நம்முடைய பிள்ளைகளுக்காக, நம்முடைய குடும்பங்களுக்காக ஒரு பாவத்தையும் செய்யாத இயேசு கிறிஸ்து என்னும் நீதியின் சூரியன் நமக்காக இந்த பூமியிலே வந்து சகலத்தை செய்து முடித்திருப்பார் என்றால், இன்றைக்கும் உங்கள் காரியங்களை ஜெயமாய் முடிப்பதற்கு கர்த்தர் போதுமானவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. அந்த ஜீவனுள்ள வார்த்தைகளை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். இன்றைக்கு கர்த்தர் சொல்ல, இந்த மாதம் நீங்கள் கர்த்தருக்கு எப்படி பயந்திருக்கிறீர்களோ, கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தில் நீங்கள் எப்படி வளருகிறீர்களோ, அதை பொறுத்துதான் அவருடைய ஆரோக்கியம் உங்களுக்கு உண்டாயிருக்கும், அவருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டாயிருக்கும், அவருடைய கிருபைகள் உங்களுக்கு உண்டாயிருக்கும், அவருடைய அபிஷேகம் உங்களுக்கு உண்டாயிருக்கும். ஆண்டவர் சொல்றார், ஆனாலும் என் நாமத்திற்கு, பிதாவாகிய தேவனுடைய நாமத்திற்கு, கிறிஸ்துவின் நாமத்திற்கு, பரிசுத்தாவியின் நாமத்திற்கு நீங்கள் பயந்திருக்கிற போது, அப்படின்னா என்ன அர்த்தம்? தேவ சமூகத்தில் ஜெபிக்கிறவர்களாக, வேதத்தை வாசிக்கிறவர்களாக, தேவ பக்தியிலே விருத்தி அடைகிறவர்களாக இருப்பீர்களே ஆனால் உங்களுக்கு நீதியின் சூரியன் உதித்து என்ன செய்யுமா? அதன் செட்டைகளின் கீழே, கர்த்தருடைய பிரசன்னத்தின் கீழே, அவருடைய மகிமையின் கீழே நீங்கள் ஆரோக்கியம் அடைவீர்கள். அநேகரால புறப்பட்டு போகாதபடிக்கு இருக்கிற தடை, வேலைக்கு போக முடியாதபடிக்கு இருக்கிற தடை, வெளிநாட்டு பயணத்திற்கான தடை, திருமணம் செய்து கொடுக்க முடியாதபடிக்கு இருக்கிற தடை, கர்ப்ப தடை, வியாதியிலே மருத்துவமனையில் படுத்திருக்கிற அந்த வியாதியின் போராட்டங்கள், இவை எல்லாவற்றையும் முடிப்பதற்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை வாயிலே உச்சரித்து கொண்டே இருப்போம். அவர் நாமத்தில் விடுதலை உண்டு, அவர் நாமத்தில் சுகம் உண்டு, அவர் நாமத்தில் அற்புதம் உண்டு. நீங்கள் புறப்பட்டு போவீர்கள், சுதந்தரிப்பீர்கள், கொழுத்து கன்றுகளைப் போல மகிழ்ச்சியாய் இருப்பீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். மூன்றாவது ஒரு வார்த்தை சொல்லி நான் ஜெபித்து முடிக்க விரும்புகிறேன். ஏசாயா 60ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தின்படி, அவருடைய மகிமை உங்கள் மேல் உன்மேல் காணப்படும். மகிமை சாதாரணமாக கிடைச்சிடாது எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, தேவ ஜனமே. மகிமையை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் ஜெப அறையிலே காத்திருக்க வேண்டும், அவருடைய சமூகத்திலே காத்திருக்க வேண்டும், அவரோடு கூட நிலைத்திருக்க வேண்டும். மகிமையுள்ள ஒரு ஊழியர்களாய், மகிமையுள்ள ஒரு குடும்பமாய், கர்த்தருக்கு நற்கந்தங்களாக, சுகந்த வாசனையாக நீங்களும் நானும் இருக்க வேண்டும் என கண்பானவர்களே. எனவே அப்படி செய்ய கர்த்தர் கிருபை செய்யட்டும். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். கிருபை நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த 10வது மாதம் முதல் நாளிலே நம்முடைய பிள்ளைகளை நான் மனதார் ஆசீர்வதிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே அப்பா, உன்மேல் கர்த்தர் உதிப்பார், என்று சொன்ன வார்த்தையின்படியாய் கர்த்தர் எங்களுக்காக இந்த பூமியில வந்திருக்கிறீர். இன்றைக்கும் எங்களுக்காக பிதாவின் வலது பரிசத்திலே பரிந்து பேசி கொண்டிருக்கிறீரப்பா. ஆண்டவர், உங்கள் மேல் மகிமை காணப்படும், உதிக்கும் என்று சொன்னீரே, அந்த வார்த்தையின்படியாய் கர்த்தர் எங்களை ஆசீர்வதிப்பீராகப்பா. ஆண்டவரே, ஏசாயா 60ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் நிறைவேறட்டும் அப்பா. இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும், உலகத்தை மூடலாம். ஆனால் இயேசுவின் இரத்தத்தினால் கழுவப்பட்ட வார்த்தை ஏற்றுக்கொண்டு உம்மையே அப்பா நம்புகிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஜெயம் உண்டாகட்டும் அப்பா, கிருபை உண்டாகட்டும். தேவ பிரசன்னத்துக்காக நன்றி ஆண்டவரே. ஜனங்கள் மகிமையின் மேல் மகிமை அடைந்து, ஆண்டவரே கிருபையின் மேல் கிருபை அடைந்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து ஏசாயா 60ஆம் அதிகாரத்தை முழங்கால் நின்று படித்து இந்த மாதம் முழுவதும் தியானம் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். வார்த்தை வாழ வைக்கும், வார்த்தை நம்மை வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதிக்கிறேன். God bless you. God bless you.